இதுகாறும் சொல்லப்பெற்ற ஐந்து திருப்பாசுரங்களால் பாவை நோன்பு நோற்க மார்கழி நீராடலுக்கு வாருங்கள் என்று அழைத்ததனையும், பனி நீராடலின் உட்பொருளையும், நோன்பிற்குச் செய்யும் கிரிசைகளையும், நாடு செழிக்க மழை வேண்டும் திறத்தினையும், பத்மநாபனின் திருக்கோல மேன்மையினையும், செய்த பாவங்களை வேரோடு அறுக்கும் வெற்றி வாய்ந்த திருமாலின் திருநாம பெருமையினையும் கண்டோம். வாருங்கள், இந்த ஆறாம் பாசுரத்தை காண்போம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு, கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்த ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார் கோதை நாச்சியார். இந்த ஆறாம் பாசுரம் முதல் பதினைந்தாம் பாசுரம் வரை அமைந்துள்ள பத்து பாசுரங்களால் முற்பட எழுந்துவிட்ட பெண்கள் இன்னும் துயிலில் இருந்து எழாத பெண்களை எழுப்பும் காட்சியினை காண இருக்கிறோம். எனவே இந்த பத்து பாசுரங்களையும் துயில் எழுப்பும் பாசுரங்கள், அதாவது பள்ளி எழுச்சி பாடல்கள் என்று கூறலாம். சங்க காலத்தே அரசர் பெருமக்களுக்கு பள்ளி எழுச்சி பாடி துயில் உணர்த்துவது உண்டு. மாணிக்க வாசகர் சிவபெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார். திருமாலுக்கு தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சி பாடினார். அவ்வகையில் ஆண்டாள் பாடிய திருப்பள்ளி எழுச்சியாக பின்வரும் பத்து பாசுரங்களும் அமைகின்றன. ஏற்கனவே படுக்கையில் இருந்து விழித்து கொண்டவர்கள் கூட்டமாக கூடி வந்து இன்னும் படுக்கையை விட்டு எழாதவர்களுக்கு பள்ளி எழுச்சி பாடுவதைப் போல பாடி துயில் எழுப்புகிறார்கள். பெரும்பாலும் இந்த பத்து பாசுரங்களும் நாடகப் போக்கிலும் உரையாடல் அமைப்பிலும் சிறந்து விளங்குகின்றன. வாருங்கள், இந்த ஆறாவது திருப்பாசுரத்தின் விளக்கத்தை காண்போம். முன்னமே துயில் உணர்ந்து வீதி வழியே வருகிற ஆய்ச்சியர் கூட்டத்தில் ஒருத்தி இன்னும் படுக்கையை விட்டு எழுந்திராத ஒருத்தியை எழுப்பும் போது புள்ளும் சிலம்பினகான் என்கிறாள். விடிந்தும் விடியாத காலையில் என்னை எழுப்ப வந்துவிட்டீர்களே என்று வீட்டின் உள்ளே படுக்கையில் படுத்து கிடப்பவள் கேட்டதாக எண்ணிக்கொண்டு வெளியே இருப்பவள் அதற்கு மறுமொழி கூறும் போக்கில் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. பொழுது விடிந்ததற்கு அடையாளமாக அதன் முதல் சாட்சியாக பல்வேறு பறவைகள் கூவுதலை சுட்டிக்காட்டுகின்றாள். இரண்டாவது சாட்சியாக புல் அரையன் கோவிலில் கருடனுக்கு தலைவனான திருமால், அதாவது பெருமாள் கோவிலில் வெள்ளை சங்கு ஊதுகின்றார்கள், அதனை நீ கேட்கவில்லையா என்று கேட்கிறாள். இதனையே வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ என்று சொல்கிறார்கள்.
வைகரையில் வாருங்கள், கோவிலுக்கு வாருங்கள் என்று, பெருமாள் கோவிலுக்கு வாருங்கள் என்று எல்லோரும் கேட்கும் வண்ணம் பெரும் சத்தத்தோடு வெள்ளை சங்கு ஊதப்படுகின்றதாம். எனவே அந்த சங்கு விழிசங்கு என்று கூறப்படுகிறது. இவ்வாறு பெருமாள் கோவில் சங்கு முழங்குகின்ற பேரோசை உந்தன் காதில் விழவில்லையா என்று வெளியில் கூட்டமாக இருப்பவர்களில் ஒருத்தி கேட்கிறாள். பறவை கூவுதலையும் சங்கு கூவி அழைத்தலையும் குறிப்பிட்ட பின் பின்னாய் எழுந்திராய் என்றும் சொல்கிறாள். மூன்றாவதாக கூவி அழைத்தலையும் குறிப்பிட்ட பின் பிள்ளாய் நீ எழுந்திராய் என்று கேட்கிறாள். மூன்றாவதாக ஹரி ஹரி என்று சொல்லிக்கொண்டு தவமுனிவர்களும் தவஞான சிரேட்டர்களும் யோகிகளும் ஹரிநாமத்தை சொல்லிக்கொண்டே துயிலுணர்ந்து எழுந்திருக்கும் ஒலி கூட உந்தன் காதுகளில் விழவில்லையா என்று கேட்கிறாள். இந்த பாசுரத்தில் ஆயர்பாடியில் கண்ணன் இளவயதில் நிகழ்த்திய சில அற்புத செயல்கள் விவரிக்கப்படுகின்றன. கண்ணன் தன் உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பான் என்று எண்ணிய கம்சன் ஜோதிடர் மூலமாக அறிகிறான். வஞ்சனையாக கண்ணனை அழிக்க பல்வகை உபாயங்களை மேற்கொள்கிறான். பூதனை என்னும் பேய்மகளை அனுப்பி அவளை கொண்டு ஆயர்பாடியில் வளரும் கண்ணனுக்கு பால் ஊட்டச் சொல்கிறான். கொடிய விஷம் தோய்ந்த பாலினை தன் மார்பகத்தே கொண்டிருந்த பூதனையை பால் குடிப்பது போல் பாவனை செய்து கண்ணன் கொன்று விடுகிறான். அடுத்து கள்ளத்தனமாக அசுர ஆற்றல் பெற்று வண்டி வடிவில் வந்த சகடா சூரனை கட்டு அழியும்படி தன் காலால் ஓங்கி உதைத்து அழிக்கிறான் கண்ணன். பாற்கடல் வெள்ளத்திலே ஆதிசேஷன் என்னும் பாம்பாகிய படுக்கையிலே படுத்து கொண்டிருக்கின்றான் பாரளந்த பரந்தாமன். அரி துயில் கொள்கின்ற அந்த ஹரியினை முனிவர்களும் யோகிகளும் வைகரையில் ஹரி ஹரி என்று அழுத்துகின்ற பேரொளி உன்னுடைய உள்ளத்திலே புகுந்து அதனால் உன் உள்ளம் குளிர்ந்து எழுந்து வருவாயாக என்கிறாள். பிள்ளாய் எழுந்திராய் பேய் முளை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்த ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலூர் எம்பாவாய் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த திருப்பாசுரம் பொழுது புலர்ந்து விட்டது என்பதற்கு பறவைகள் ஒலி எழுப்பியதனையும் பெருமாள் கோவிலில் காலை வேளையில் ஒலிக்கின்ற சங்கொலியினையும் ஹரிநாமத்தை சொல்லிக்கொண்டே எழுகின்ற பெரியவர்களின் நிலையினையும் குறிப்பிட்டு இந்த மூன்று அடையாளங்களையும் அறிந்துணர்ந்த பிறகாவது நீ எழுந்திருக்க வேண்டும் என்பதனை வெளியே இருக்கும் ஒருத்தி உள்ளே படுத்து வீட்டினுள்ளே படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும் ஒருத்திக்கு சொல்லும் போக்கில் அமைந்துள்ளது எனலாம். இந்த விளக்கங்களோடு புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலை முடிப்போம். மீண்டும் நாளை கீச்சு கீச்சென்றெங்கும் மானை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவத்தை நாமும் கேட்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.